நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு உங்கள் தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் தொடர்ந்து நாயன்மார்களின் வரலாறுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாயன்மார்களின் வரலாறு என்பது தன்னுடைய பக்தியால் முக்தி நிலையை அடைந்த வரலாறு என்று சொல்லலாம். சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் என்று அருளிய ஒரு மிகப்பெரிய பக்தி நூல் இன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்திற்கு கொடையாக இருக்கிறது. இந்த பெரிய புராணம் என்கிற ஒரு நூல் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால இறைவனே அடியெடுத்து கொடுத்து பாடப்பட்டதுதான் திருதொண்ட தொகை என்று சொல்லுவார்கள். அந்த திருதொண்ட தொகையில 60 நாயன்மார்களின் வரலாறுகளை அவர் பாடியிருப்பார். அதற்கு பின் வந்த நம்பியாண்டார் நம்பிகள் என்ன பண்ணுவாரு, அந்த பாடிய சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவர்களுடைய பெற்றோரையும் சேர்த்து 63 நாயன்மார்களாக மாற்றினார். இப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் எழுதப்பட்ட இந்த திருதொண்ட தொகையில முதல் அடி எடுத்து கொடுத்தது யாருன்னு பார்த்தா நம்முடைய சிவபெருமான். அதுல யாரை பற்றி முதல் முதல்ல அடி எடுத்து கொடுத்தார் அப்படின்னா, தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன், இல்லையே என்றாத இயற்பகைக்கும் அடியேன்னு முதல் முதலில் இறைவனால் எடுத்து கொடுக்கப்பட்ட அடி யாருடையதுன்னா தில்லைவாழ் அந்தணர்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியதும் சிந்திக்கக்கூடியதும் அந்த தில்லைவாழ் அந்தணர்கள். சரி, இத்தனை தொடர்ந்து நிகழ்வுகளை நாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொருவருடைய வரலாறுகளாக நாம் பார்த்தோம். அதிலே இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார்னா சுந்தரமூர்த்தி நாயனார், இப்போ கண்ணப்ப நாயனார்னா கண்ணப்ப நாயனார், இப்படி ஒவ்வொருவராக நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் என்பவர்கள் தொகையடியார்கள். அவங்க மொத்தமா 3000 பேர். 3000 அந்தணர்கள் எப்படி தில்லைக்கு வந்தாங்க, எப்படியெல்லாம் அங்கு இறைவனை பூஜிக்கிறார்கள் என்பதுதான் இந்த தில்லைவாழ் அந்தணர்களுடைய வரலாறு. இந்த தில்லைவாழ் அந்தணர்கள்ல முதல் முதல் பாடல்ல சேக்கிழார் பெருமான் எழுதுகிற பொழுது எழுதுகிறார், இறைவனை பற்றி எழுதுகிறார். ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி பேதியாய் யாகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி என்று முதல் பாடலிலே எழுதுகிறார். எப்படி இருக்கிறாராம்? தில்லையிலே இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் ஆதியாக இருக்கிறார், நடுவுமாக இருக்கிறான், அந்தமாக முடிவுமாக இருப்பதே இறைவன் தான். அப்படி பெண்ணுக்குள்ளும் ஆணுக்குள்ளும் இருப்பவனே இந்த நடராஜ பெருமான் என்று எழுதுகிறார். அப்படி இந்த 3000 அந்தணர்கள் எப்படி தில்லைக்கு வந்தார்கள்? அந்தணர்கள்னா யாருன்னா தீட்சிதர்கள், தீட்சை பெற்றவர்கள், இறைவனை தொட்டு பூஜை செய்யக்கூடியவர்கள். சரி, இந்த 3000 பேரும் எப்படி இங்கு வந்தாங்க அப்படின்னா அதற்கு ஒரு கதைகள் சொல்லப்படுகிறது. பாற்கடலிலே எம்பெருமான் நாராயணன் துயில் கொண்டிருக்கிறார், படுத்து தூங்கிட்டு இருக்காரு. எங்க இது மேல படுத்து தூங்கிட்டு இருப்பாரு? நாகத்தின் மீது படுத்துட்டு இருப்பாரு. அந்த நாகத்தின் மீது படுத்துட்டு இருக்கும்போது அவர் சிவபெருமானின் மீது அதிகமான அன்பு செலுத்தினதுனால அவரை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிப்பாராம். அவர் நினைத்து அந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய இரு துளி ஒரு 2 துளியா அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று 2 பெண்கள் உருவாகினார்கள் என்பார்கள். அந்த கண்ணீர் துளியில் உருவாகிய அமிர்தவள்ளியும் சுந்தரவள்ளியும் தான் வள்ளி தெய்வானையாக இறுதியில் முருகனை திருமணம் செய்து கொண்டார்கள் என்கிற வரலாறும் உண்டு. சரி, அப்படியே படுத்திருக்கக்கூடிய பெருமான் என்ன பண்றாருன்னா, தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானினுடைய அந்த நடனத்தை தன் மனதிற்குள்ளே நினைத்து பார்க்கிறார். அப்படி நினைக்கிற மாத்திரத்திலேயே அவருடைய கணம் கொஞ்சம் கூடுகிறது. நாராயண பெருமாளை தாங்கி இருக்கக்கூடிய ஆதிசேஷன் கேட்கிறாரு, என்ன பெருமானே, உங்களிடம் ஒரு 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 கேள்வி கேட்கணும். என்னன்னா, இந்த கேள்வி நான் கேட்கலாமான்னு தெரியல, சற்று முன்ன இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கனம் கூடுறீங்களே அப்படின்னு ஆதிசேஷன் கேட்கிற பொழுது நாராயண பெருமாள் சொல்றாரு, அது ஒண்ணுமில்ல, நடராஜ பெருமானினுடைய நடனத்தை என் மனதிற்குள்ளே ஏற்றி கொண்டிருந்தேன். அப்படியானால் அவரும் என் மனதிற்குள் குடியேறினார். அவரையும் என்னையும் சேர்ந்து நீ சுமப்பதால் எடை கொஞ்சம் கூடுதலாக நீ உணர்வாய் அப்படின்னு சொன்னாராமா. அப்போ அவர் சொல்றாரு, பெருமாளே, நீங்கள் ரசித்த கண்டு ரசிக்கக்கூடிய அந்த நடனத்தை நாங்களும் ரசிக்கணுமே அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்படியா, ரசிக்கணுமா? சரி, தில்லை தமிழகத்துல தில்லைன்னு ஒரு இடம் இருக்கிறது. அந்த தில்லையில நடராஜ பெருமாளினுடைய அந்த சன்னதி இருக்கிறது. அங்கே நடராஜ பெருமானினுடைய அந்த நடனத்தை நம் காட்சியை நம்ம பார்க்கலாம். அங்கே ஒரு முனிவர் அங்க தவம் இருந்து கொண்டே இருக்கிறார். அங்க வியாக்கிரபாதர் என்கிற முனிவர் இருக்கிறார். அங்க வியாக்கிரபாதர் முனிவர் இருக்கிறார். அவரும் தவம் செய்து தில்லையில் நடராஜனுடைய அந்த நடனத்தை பார்ப்பதற்காக அவர் தவம் செய்கிறாரு. நீயும் அங்கு போய் தவம் செய்து அந்த தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானின் நடனத்தை நீ பார்ப்பாயாகன்னு சொல்றாரு. சரி, ஆதிசேஷன் என்ன பண்றாரு?
தமிழகத்திற்கு வருகிறார். வருகிற பொழுது பதாஞ்சலி முனிவராக வந்து வியாக்கிரபாதரும் பதாஞ்சலியும் இருவரும் நட்பு கொள்கிறார்கள். இருவருமே நட்பு கொண்டு தவம் இருக்கிறார்கள். தவம் இருந்து தில்லையில் நடராஜனினுடைய அந்த நடனத்தை காணுகிற வேளையில் நடராஜனின் நடனத்தை பார்ப்பதற்காக தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், பூதகணங்கள், அந்தணர்கள் எல்லோரும் கிட்டத்தட்ட 78,000 பேர் வருகிறார்கள். 78,000 பேரும் அங்க வந்து அந்த நடராஜ பெருமானினுடைய அந்த ஆட்டத்தை கண்டு ரசிக்கிறார்கள். அந்த நடனத்தை கண்டு ரசித்தவர்களில் பார்த்து விட்டு திரும்புகிறார்கள். திரும்புகிற பொழுது அங்கே 3000 அந்தணர்கள் மட்டும் அங்கேயே இருந்து சிவபெருமானுக்கு தொட்டு பூஜை செய்து ஆராதனை செய்யுங்கள் என்று அந்த 3000 தீட்சிதர்களை அங்கேயே தில்லையிலே விட்டு செல்கிறார்கள். அந்த 3000 தீட்சிதர்களும் அங்கேயே இருந்து அவர்களுடைய பணியை செம்மையாக செய்து இறைவனை தொட்டு பூஜித்து வருகிறார்கள். இவர்களுடைய பெருமை எவ்வளவு பெரியது அப்படின்னா, இதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு கதை இருக்கிறது. என்னன்னா, பிரம்மதேவன் ஒரு பூஜை செய்யணும்னு நினைக்கிறார். ஒரு வேள்வி பூஜையை நடத்துறாரு. அந்த வேள்வி பூஜைக்கு என்ன பண்றாரு, எல்லாரையும் அழைக்கிறார். தேவர்கள் எல்லாரையும் அழைக்கிறார். அவங்க அழைச்ச உடனே இந்த 3000 அந்தணர்கள் இருக்காங்க இல்லையா தில்லையில, அந்த 3000 பேரையும் அழைக்கிறாரு. ஆனால் அந்த 3000 பேரும் நாங்க வர முடியாதுன்னு சொல்றாங்க. பிரம்மன் அழைத்து நாங்க வர முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இறைவனின் மீது, நடராஜ பெருமானின் மீது தீராத அன்பையும் பாசத்தையும் வைத்திருந்தார்கள் அவர்கள். நாங்க போயிட்டா யார் இவரை பார்த்துக்கிறது, யார் பூஜை செய்வது, யார் தொட்டு பூஜை செய்வதுன்னு வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா பதாஞ்சலியும் வியாக்கிரபாதரும் சொன்னாங்க, நீங்க அந்த பூஜைக்கு போய் கலந்துட்டு வாங்க, நாங்க இருவரும் சேர்ந்து நடராஜ பெருமானை நாங்க பார்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த தில்லையில் இருக்கக்கூடிய 3000 அந்தணர்களும் போறாங்க, அந்த வேள்வியில் கலந்து கொள்கிறார்கள். வேள்வியில் கலந்துகிட்டவங்களுக்கு ஒரு பரிசு தரணும். இப்போ கூட நம்ம திருமணத்துக்கு வராங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்க, ஒரு வீடு புகுமனை புதுமனை புகுவிழாக்கு வராங்க, வந்த உடனே அவங்களுக்கு தாம்பூலம் ஏதோ ஒரு பரிசு கொடுத்து அனுப்புவோம் இல்லையா? அந்த மாதிரி பிரம்மனும் என்ன பண்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் பரிசு கொடுக்கிறாரு. இந்த 3000 அந்தணர்களுக்கு 3000 பரிசுகள் எடுத்து வச்சிருக்காரு. அதுல 3000 பேருக்கும் கொடுத்து முடிக்கிற பொழுது ஒண்ணு மட்டும் மிச்சமா இருக்கிறது. 2999 பேர் தான் இருக்கிறாங்க, எல்லாரும் கொடுத்தாச்சு, ஒன்று இருக்குது. அப்ப தில்லையிலிருந்து கிளம்புனது 3000 பேர், அங்க இருக்கிறது 3000 பேர். அப்ப இன்னும் ஒண்ணு யாருக்காக இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்துட்டு இருக்கிற வேலையில தான் அந்த 3000 அந்தணர்களின் சிறப்பை உணர்த்தும் வகையில் சிவபெருமான் நடராஜ பெருமாளே அங்கு எழுந்தருளி இருக்கிறார். நான் தான் அந்த 3000வது அந்தணர் என்று அந்த பரிசு பொருளை பெறுகிறார். எப்படி நடராஜ பெருமானே அந்த 3000 அந்தணர்களுக்குள் ஒருவராக வந்திருக்கிறார்னா அவர்களுடைய பெருமை எப்படிப்பட்டது. அவர்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். பூஜை செய்கிறார்கள்னா அங்க சிவபெருமானை நடராஜ பெருமானை தொட்டு பூஜை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் ஆகியிருக்க வேண்டும். திருமணமாகி அவர்களுடைய பெண்களை தில்லை பெண் எல்லை தாண்ட மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்போ தில்லையில் இருக்கக்கூடிய அந்த பெண்களை தில்லையில தான் திருமணம் செய்து கொடுப்பார்கள். அப்படி ஒரு மரபு இருந்தது. அப்படி திருமணமாகி இல்லறத்தில் இருப்பவர்கள் தான் நடராஜ பெருமானை தொட்டு பூஜை செய்ய வேண்டும் என்கிற மரபும் இருந்தது. அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எவ்வளவு குணம் படைத்தவர்கள், எத்தகைய குணம் படைத்தவர்கள் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற பொழுது சொல்கிறார் இப்படி: மறுவிழா மரபில் வந்து மாறிலா ஒழுக்கம் பூண்டார், அறுதொழில் ஆட்சியாலே அருங்கலி நீக்கி உள்ளார், உருவது திருநீற்றின் செல்வம் என கொள்ளும் உள்ளம் மிக்கார், பெறுவது சிவன்பால் அன்பாம் பேரு என பெருகி வாழ்வார் என்று சொல்கிறார். அதுதாங்க எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பேருன்னு நினைச்சு வாழக்கூடியவர்கள் தில்லையில் வாழக்கூடிய அந்தணர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாம்? இந்த அன்பும் அறனும் சேர்ந்த ஒரு இல்வாழ்க்கையும் நடத்தி கொண்டு சிவபெருமானுக்கும் அந்த பூஜைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எந்த ஒரு இடத்துலையுமே நீதி தவறாமல் அறம் தவறாமல் வாழ்வார்களாம். அங்க ஏதாவது தில்லையில பிரச்சனைனா தில்லைவாழ் அந்தணர்கள் தான் வந்து தீர்த்து வைப்பார்களாம். எந்த இடத்திலும் இப்போ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்க்காமல், இவன் இருப்பவன் இல்லாதவன் பார்க்காமல், எந்த பாகுபாடும் பார்க்காமல், எந்த பக்கம் நீதி இருக்கோ அந்த பக்கத்துல நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டக்கூடியவர்களாக இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட 3000 பேரும் எப்படி வாழ்ந்தார்களாம்? தகுதியின் பகுதி சார்ந்தான்னு சொல்றாரு. நீதியின் பக்கம்தான் சார்ந்து வாழ்ந்தார்கள் என்று. அப்படி இந்த 3000 தில்லைவாழ் அந்தணர்களுள் சிவபெருமானும் ஒருவராக இருந்து அவர்களின் பெருமையை இந்த உலகத்திற்கு சொன்ன ஒரு வரலாறு. இப்படிப்பட்ட அன்போடு அந்த இறைவனை உள்ளன்போடு நாம் வழங்கினால் நமக்குள் ஒருவராக இறைவனும் வருவார் என்பதை சொல்லக்கூடிய தொகை அடியாரினுடைய வரலாறு தான் இது. அப்படி இறைவனின் மீது தீராத அன்பையும் பாசத்தையும் நாம் செலுத்தினோமானால் அவன் பாதத்தை நாம் அடைய முடியும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.